கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக நம்மிடத்தில் உள்ளதை கொண்டு தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார் அல்லது பயன்படுத்துகிறார் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்தை நாங்கள் பார்த்தோம், வெறும் கூழாங்கல்லை கொண்டு கர்த்தர் கோலியாத்தின் பெரிய ராட்சசனை வீழ்த்தி இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை தாவீது கூட கொடுத்ததை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய நாள் நாங்கள் பார்க்க போகிற காரியம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பத்தாம் வசனம் தொடக்கம் உள்ள பகுதியை நாங்கள் பார்க்கும் பொழுது, அப்படியே அவன் எழுந்து சாறிபாத் ஊருக்கு சாறிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தில் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்த போது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான். கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையில் எனக்கு கொண்டு வா என்றாள். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் மீ அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை, என் உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போகாதே எனக்கு அவனுக்கு ஆயத்தப்படுத்துகிறதுக்கு இரண்டு பிறகு பொறுக்க பொறுக்குகிறேன் என்றான். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாத, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதல் அதில் எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தில் மழையை கட்டளையிட்டு நான் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கைலாயத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். ஆமென். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வேளை விதவையிட்ட இருந்த பொடி மாவும் ஒரு கொஞ்சம் எண்ணெயும் தான். ஆனாலும் அவர்கள் இரண்டு விறகு பொறுக்கிறாள். அவர்கள் அவளும் அவர் குமாரனும் அதை அப்பம் சுட்டு சாப்பிட்டு அப்படியே அதோட அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை, பட்டினியா செத்து போறதை விட ஒரு வழியும் இல்லாத சூழ்நிலை தான். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கே எலியா சொன்ன பொழுது அவள் உடனடியா இல்லை என்று சொல்லவில்லை. பார்க்கிறோம், எலியா கேட்ட பொழுது அவள் இல்லை என்று சொல்ல தான் இருக்கிறது, பட் நான் தருகிறேன் என்று போய் அவள் சொல்லி அங்க மாப்பி செய்கிற மாவை அவள் திறந்த பொழுது, எண்ணெய் கலசத்தை எடுத்த பொழுது கர்த்தர் அவளை குறைவின்றி கொடுத்தார். அவளுக்கு மட்டுமல்ல, அவளுடைய குடும்பத்தார் யாவரும் பஞ்சகாலம் முடியும் வரைக்கும் சாப்பிட்டார்கள் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? கர்த்தருக்கு கொடுக்கிறதுல எப்படிப்பட்ட முதலாவது தேவனுடைய முதலாவது அங்க சொல்லுகிற முதலாவது எனக்கு கொண்டு வா, முதலாவது தேவனுக்கு கொடுக்க. நம்முடைய குறைவிலும் நாம் தேவனுக்கு கொடு. ஒரு பிடி இருந்தா கூட நாம் முதலாவது தேவனுக்கு கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஏனென்றா நாம் அப்படி கொடுக்கும் பொழுது கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நாங்க பார்க்கிறோம் வேதத்திலே எட்டாம் அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததன்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படி அங்கீகரிக்கப்படும். ஆம் பிரியமானவர்களே, நம்ம இல்லாததின்படி அல்ல, உள்ளதின்படி கர்த்தர் கொடுக்க, நம்ம எப்படி மன விருப்பத்தோடு கொடுக்கிறோமோ அதே வினம் விருப்பத்தை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுது, அவன் அவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனுடைய தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆமென். நாம் உற்சாகமாய் மன விருப்பத்தோடு நம்முடைய இருக்கிற இயலாமையிலும் இல்லாமையிலும் நாம் மனரம்யமாய் கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஒரு படி மா முழு குடும்பத்தை போஷிக்க செய்தது போல நம்முடைய இருக்கிற எல்லாமையிலும் நாம் கொடுக்க பழகுவோம். கர்த்தர் நம்மளை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். God bless you all.